om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது இன்று இரவுக்குள்ளாகவே இந்த முருகனின் வாக்கை கேட்டுட்டீனா கண்டிப்பா நாளைய விடியல் உனக்கான மகிழ்ச்சிகரமான விடியலாகவே இருக்கும். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உனக்காக அனைத்தையும் நானே சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும்படி செய்வேன். இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற அநியாயம் அனைத்தும் சரியானதாக மாறப்போகுது. நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம அமைதியாக இரு. நான் உன்னை சோதிக்கிறேன்னா நீ இன்னும் தைரியமான ஆளாக மாறணும்னு தான் அர்த்தங்கிறத புரிஞ்சுக்கோ. இப்போதைய சூழ்நிலையை மட்டும் வச்சு பார்க்காம எல்லாவற்றையும் நன்கு யோசித்து கவனிக்கும் போதுதான் உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி நடக்கிறது எல்லாமே எப்படிப்பட்டதாக இருக்குதுன்ற புரிதலும் பக்குவமும் உனக்கு வரும். நான் எப்போதும் எல்லா விஷயங்களையும் உனக்கு சோதனைகளாக கொடுத்தாலும் நீ அதை தாண்டி சிரமத்தையும் சிக்கல்களையும் விட்டு கடந்து மீண்டு வந்து வாழ்க்கையில ஜெயிக்கும்படி நல்லதை செஞ்சு தருவேன். நான் எல்லாமே உனக்கு சோதனைகளாக கொடுக்கறனே நினச்சி சோர்ந்து போகாதே. இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல நேர்மையும் உன் வார்த்தைகள்ல உண்மையும் கடின உழைப்பும் நீ செய்யும் போது இனி எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாக மட்டுமே இருக்கும். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு உனக்கு புரியலைனாலும் நீ கொஞ்சம் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திருந்து பார்த்தீனா அது உன் நன்மைக்காக தான் நடந்ததுன்ற உண்மை உனக்கு புரிய வரும். என் செல்வமே, எல்லா ஆபத்துகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க போறேன். மனக்கவலையோடும் வருத்தத்தோடும் இருக்கக்கூடிய உனக்கு எல்லா கவலைகளையும் போக்கி உனக்கான மகிழ்ச்சியை தரப்போறேன். உனக்கு சாதகமாக எதுவுமே நடக்கலைன்னு நினச்சி வருத்தப்படாத. அனைத்தையும் உன் நன்மைக்காக மட்டுமே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை நம்பும் உன்னை நிச்சயமாக நான் உயர்த்துவேன். உன் கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக அழகானதா அற்புதமானதா நான் ஆக்கி தருவேன். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ எல்லாருக்கும் நன்மையை செய்ய பழகு. எந்த பலனையும் எதிர்பார்க்காம நீ எல்லாருக்கும் நல்லது செஞ்சினா கண்டிப்பா உன் வாழ்க்கையில சகல சந்தோஷங்களும் செல்வமும் வந்து சேரும். உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதை இனி யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. நீ எப்போதும் சொல்லிலும் செயலிலும் உண்மையுள்ள பிள்ளையாக இருந்தீனா நீ தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும்படி இந்த அப்பன் murugan செய்வேன். அது மட்டுமல்ல, மெல்ல மெல்ல உன்னுடைய கஷ்டங்கள்லேருந்து உனக்கு விடுதலையை தருவேன். நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்பாக உன்னை நல்லபடியாய் வாழ வைக்க நான் வழிகாட்டுவேன். உன் மனக்குறைகள் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட சொன்னீனா அதை சரி செஞ்சு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். சில உறவுகளுக்காகவும் சில நண்பர்களுக்காகவும் நீ பட்ட அவமானங்கள் அனைத்தையும் பார்த்த நான் தான் உன்னை நல்லபடியாய் வாழ வைக்கணும்னு முடிவெடுத்துட்டேன். எப்போதும் நான் உனக்கு நல்லது செய்யலை நீ நினச்சிக்கிட்டே இருக்காத. எல்லா வகையிலும் உனக்கு நல்லது செய்யவும் உன்னை நல்லபடியாய் வாழ வைக்கவும் தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. முருகா, நீங்கள் எப்பவுமே எனக்கு ஆறுதல் சொல்றீங்களே தவிர மற்றபடி என் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் வரவே இல்லையே. நான் உங்களை நம்பியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எதுவுமே என் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்காம கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுப்பதாக இருக்கேன்னு நீ சோர்ந்து போக வேண்டாம். உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு தான். உனக்கு வரும் பிரச்சனைகளை நினச்சி நீ ஒருபோதும் வருந்தாதே. அத்தனையையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. ஒருத்தருக்கு நீ என்ன செய்றியோ அதுதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். எப்பவும் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மற்றவங்களுக்கு நன்மைகளை செய்யும்போது உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். தினமும் நீ எந்த விஷயத்தை என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கியோ அதைத்தான் உனக்கு சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு பலனாகவும் பரிசாகவும் உனக்கு உதவி செய்ய வேண்டியது இந்த அப்பன் முருகனின் கடமைன்னு நினச்சி உன்னை தேடி வந்திருக்கேன். இன்று இரவோடு இரவாகவே எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் நல்ல மனசுக்கும் நல்ல எண்ணத்துக்கும் ஏற்றாற் போல பல நன்மைகளை நானே உன் கூட இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். பல நாட்களாக நீ என்னிடம் வேண்டும்னு கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் உன் கைகளில் கிடைக்கச் செய்வேன். என் மேலே நீ முழு நம்பிக்கை வச்சீனா நீ கேட்டது அனைத்தையும் நானே உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. நீ எதை நினச்சும் சோர்ந்து போகாதே. இப்போதைய உன்னுடைய நிலைமை கண்டிப்பாக மாறும். என் பாதுகாப்புல நீ இருக்கும்போது எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். நீ காத்திருந்ததின் பலனாக உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் போக்கி உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பேன். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு தைரியமாக நீ இருந்தீனா உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்த பண உறவும் உன் கைகளில் கிடைக்கும். நம்பிக்கை இழக்காம நீ செய்ய வேண்டிய வேலைகளை சரியாக செய்ய பழகு. உன் வாழ்க்கை இப்படியே உனக்கு கஷ்டமானதாக இருந்து விடாது. எல்லாத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன்.
நீ ஒருபோதும் மனம் தளராதே. இந்த நிலைமை கண்டிப்பாக மாறும். நீ வேணும்னு கேட்ட அனைத்தையும் உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன். நீ பொறுமையோடு இருந்தீனா உனக்கான பொக்கிஷமான வாழ்க்கையை உன் கைகளில் நான் கொடுப்பேன். எது நடந்தா உனக்கு நல்லதோ அதையே உனக்கு நடக்கச் செய்வேன். நீ என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் அதை உனக்கு செய்து தர தயாராக இருக்கும் உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில கூடிய சீக்கிரம் உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். உனக்கு வேணுங்கிற அனைத்தையும் என்னிடம் கேட்பதற்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இப்போதே உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். உனக்கு வரும் தடைகளை எதிர்கொண்டு சமாளிக்கவும் வாழ்க்கையில வெற்றி பெறவும் தயாராகு. நேரத்துக்கு ஏற்றாற் போல யார் எப்படி வேணாலும் மாறட்டும். நீ எப்போதும் மாறாம ஒரே மாதிரி உண்மையா நேர்மையா சரியாக வாழ பழகு. உன் மனசை வருத்தப்படுத்தும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை நான் சந்தோஷமா ஆக்கி கொடுக்குறேன். நீ எத்தனை முறை உடைஞ்சு போனாலும் அத்தனை முறையும் உன்னை கை தூக்கிவிட நான் இருப்பேன் என் செல்வமே. என்னையே நம்பும் உன்னை எந்த சூழ்நிலையிலையும் நான் கைவிட மாட்டேன். என் மேல முழுமையான நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு நிச்சயமாக நியாயம் கிடைக்கச் செய்வேன். நீ இழந்து போன அனைத்தையும் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளை ஒப்படைப்பேன். எல்லாமே சரியா நடந்தாலும் கூட உன் மனசுல சில நேரங்கள்ல மன வருத்தமும் கவலையும் உன்னை ஆக்கிரமிக்குது. இது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்று நீயாகவே கவலையை இழுத்து வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் மன வருத்தத்தையும் வேதனையையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் தோல்வியை தாண்டி உனக்கு நன்மைகள் நடக்கும்படி நான் செய்கிறேன். என்னை அழைத்தனே இனி எதுக்காகவும் கலங்கி நிற்காதே. உன்னை முழுவதுமாக அறிந்த உன் அப்பன் murugan நீ மனசுல நினைச்ச அத்தனை காரியங்களையும் சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையில வெற்றி வரும்படி செய்ய போறேன். இப்போது உனக்கு எதிராக இருக்கும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கு ஆதரவாக உனக்கு நல்லதாக உனக்கான நன்மைகளையும் நான் செஞ்சு முடிப்பேன். ஒவ்வொரு நாளும் என்னையே நம்பி வாழும் உன் வாழ்க்கையில இனிமே நீ கேட்டது அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தினமும் நீயும் நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கிற. இன்னைக்கு நடந்துரும் இன்னைக்கு கிடைச்சிரும் நீ எதிர்பார்க்கிற பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில வந்து சேராமலே இருக்கேன்னு கவலைப்படாத. நீ யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலைனாலும் கூட உனக்கு நிறைய தீங்கான விஷயங்களை மற்றவர்கள் செய்வதையும் அதனால் நீ மனசு வருத்தப்படுறதையும் பார்த்துட்டு தான் உனக்கு நல்லது செய்யறதுக்காக உன்னை தேடி வந்தேன். உன் நம்பிக்கையின் தீவிரத்தை எல்லாம் சரிப்படுத்தி உன் வாழ்க்கையில நல்லதை நடத்தி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நான் வகுத்த பாதையில தான் நீ பயணம் செய்கிறாய் என் செல்வமே.
அதனால எதற்கும் பயப்பட வேண்டாம். உனக்கு வரவேண்டிய பணம் கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரும். நீ என்னிடம் கேட்டதை, நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்ததை நான் எப்படி உனக்கு இல்லைன்னு சொல்லுவேன்? நீ கேட்ட அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். மனக்கலக்கத்தோடும் வருத்தத்தோடும் இருக்கும் உன் வாழ்க்கையில அனைத்தையும் மனநிறைவாக செய்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை காக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாதே. நீ கவலைப்படுற அளவுக்கு நான் உன்னை விட்டு வைக்க மாட்டேன். எல்லாமே இனி சரியாக சிறப்பாக நடக்கும்படியும் எந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு நீ வாழும்படியும் நான் செய்ய போறேன். நீ எதற்காகவும் பயப்பட வேணாம். உன் மனசு குளிரும்படி உனக்கான நல்ல விஷயங்களை, மகிழ்ச்சிகரமான விஷயங்களை நடத்தி முடிக்கிறேன். மன உளைச்சலோடும் வருத்தத்தோடும் இருக்கும் உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இரவெல்லாம் தூக்கம் இல்லாம நீ கலங்குவதும் கவலைப்படுவதும் எனக்கு தெரிஞ்சதால தான் அனைத்தையும் சரி செய்ய இந்த திருச்செந்தூர் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனி உன்னுடைய நல்ல சிந்தனைகளுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்வாழ்க்கையை அமைச்சு தர்றேன். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல நிலைமைக்கு உயரப்போகிறாய். உன் மனபாரத்தோடு வாழ்க்கை வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை என் பன்னிரு கரங்கள் கொண்டு நான் பாதுகாப்பேன். நீ நிராகரிச்சுக்கிட்டு இருக்க விஷயங்களும் நிம்மதியிழந்து தவிச்சுக்கிட்டு இருக்க விஷயங்களும் சரியாகி நான் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்துட்டேன். உன்னுடைய கையை யார் முன்பாகவும் எந்த காரணத்துக்காகவும் கையேந்த விடமாட்டேன் என் செல்வமே. நம்பிக்கையோடு நீ இருந்தீனா உனக்கான நன்மைகளை நானே உருவாக்கி தருவேன். என்னை நம்பும் உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகுது. இப்போது நீ எதையெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அந்த வருத்தத்தையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பேன். உனக்கு பலம் சேரும்படியும் உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறும்படியும் இந்த murugan அருள் செய்ய போறேன். நீ அமைதியாக உன் கடமைகளை செய். நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் உன் கைகளில் மீட்டெடுத்து ஒப்படைப்பேன். எந்த அளவுக்கு நீ பாதுகாப்பை தேடுறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் மாற்றங்கள் நிகழும். நடக்கிற எதை பார்த்தும் நீ பயப்படவோ கலக்கமடையவோ வேணாம். அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாக நான் ஆக்கி கொடுக்கிறேன். உன் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி நீ வாழ்வில் வெற்றி பெறும்படி நான் செய்ய போறேன். எதுவா இருந்தாலும் இனி நல்லதே நடக்கும்னு நம்பு. உன் நேர்மறை எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில வெற்றியை தர வேண்டியது இனிமே இந்த murugan என்னுடைய பொறுப்பு.
நீ எப்போதும் என்ன நடக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதை இந்த murugan கிட்ட சொன்னீனா அது நல்லபடியாக நடப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவேன். அப்படிதான் இத்தனை நாளா நீ என்கிட்ட எதிர்பார்த்து கேட்டதையெல்லாம் இன்று இரவோடு இரவாக நடத்தி முடிப்பதற்கான வேலைகளை செஞ்சு முடிச்சிட்டு நாளை விடியலில் அதை மகிழ்ச்சிகரமாக உன் கைகளில் கிடைக்க செய்ய போறேன். நீ எதை பார்த்து பயந்து நடுங்கிட்டு இருந்தியோ அது எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. உனக்கு துணிவே துணையாக, முயற்சிகளுக்கு வெற்றியாக நான் இருக்க போறேன். இனி எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். நீயும் உன் முன்னேற்றத்துக்கு எந்த தடையும் வராம தைரியமாக எதிர்கொள்ள தயாராகு. என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ முன்னோக்கி போய்கிட்டே இரு. காலம் கடத்தாமல் உன் முயற்சிகளில் மட்டும் நீ கவனம் செலுத்தினா உன் வாழ்க்கை வெற்றிகரமானதாக இருக்கும். நீ வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துல முன்னோக்கி போய்கிட்டே இருக்கும்படியும் பின்வாங்காமல் இருக்கும்படியும் உனக்கான வெற்றியை தரப்போறேன். நீ எப்போதும் சோர்ந்து போகாதே என் செல்வமே. நீ முயற்சி செய்கிற எல்லா காரியங்களிலும் நான் உனக்கு முன்னேற்றத்தை கொடுப்பேன். நீ அமைதியா இருந்தீனா அதனால யாரும் வருத்தப்பட போறதும் இல்லை, நீ பேசாம இருக்கிறியேன்னு யாரும் கவலைப்பட போறதும் இல்லை. அதுக்கு பதிலா உன் இடத்துக்கு இன்னொருத்தரை வரவழைச்சிட்டு அவங்க நிம்மதியா வாழ்ந்துகிட்டு இருக்க போறாங்க. அதனால நீ எப்போதும் யாரையும் பெருசா நினைக்காம, யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம தனியா தனித்துவத்தோடு உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. என் கரங்களை பிடித்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன்னை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போய் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான அழகான வாழ்க்கையை அமைச்சு தருவேன். உன் வாழ்வில் நடக்க வேண்டிய நன்மைகளில் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கு ஒருபோதும் உதவாத பிரச்சனைகள் பின்னால போய் நீ கவலைப்பட வேணாம். உன் கவனம் எப்போதும் வெற்றியின் பக்கம் மட்டுமே இருக்கட்டும். தோல்வியின் பக்கம் உன்னை இழுப்பதற்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை தாண்டி உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்காகவே உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில உன் கூட இருப்பேன்.